இதில் நம்ம வீட்டில் இருக்க பார்த்தீங்களா ஹார்பிக், அந்த ஹார்பிக்கை நல்லா எல்லா சைடும் போட்டு விட்டுறணும். நாம் ஏற்கனவே ஈஸி கேஸ் பர்னர் கிளீனிங் ஹேக்ஸ்னு ஒரு தலைப்பில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அது வினிகர், இஎன்ஓ இதெல்லாம் போட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி பார்க்க போகிற அந்த வீடியோவில் அது எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதுக்கும் ஆப்போசிட்டாக வேறு மூணு பொருள் சேர்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நாம் சேர்த்தது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய இந்த ஹார்பிக் தான். பாருங்கள், ஹார்பிக் போட்டோன்னே இந்த கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது பொருள் இதில் நம்ம சேர்க்க போகிறது பேக்கிங் சோடா. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவை எல்லா சைடும் தூவி விட்டுறணும். அதுக்கும் அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா லெமன் தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு முழு லெமனுடைய ஜூஸ் எடுத்து இதில் அப்படியே சேர்த்து விட்டுருங்க. இப்போ பாருங்க, இந்த மூணு பொருளுமே நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியதான். லெமன் ஜூஸை சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்துக்கணுங்க. அடுப்பில் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் பார்த்தீங்களா முட்டை விட்டு, அந்த தண்ணி எடுத்து இதில் கொஞ்சம்